இது வேண்ட போகிறோம், ஏன்னு தெரியாதான் நான் வேண்ட போகிறோம். நம்பரும் என்னன்னு தர வேண்டு தெரியும் தான்.
என்னென்றாலும் காட்டுங்க உங்களுக்கு ரெண்டு
நீங்க
காசுண்டா எதையும் விலைக்கு வாங்கலாமன்ற ஒரு பழமொழி இருக்குதோலோ.
கச்சான் பவுடா. அதை நீங்க செய்தது கச்சான் பவுடா.
வேப்பப்பூ வடகம், வாழைப்பூ வடகம்.
வடகங்களும் இருக்கா?
ஓ இது இல்லை இல்லை டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்.
தானோ குறைச்சி போடுவீங்க.
இதுதான் முக்கியமான விஷயம். நல்ல வடிவா இருக்கு பார்க்க.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் உங்களோட கேஜி, இது SK Tamil World.
இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்க ஒரு மிகப்பெரிய சந்தை, அங்கே தான் வந்திருக்கிறோம்.
சந்தைக்கு வந்து
இது எங்கே இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஹாஸ்பிட்டல் ரோட், யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி ரோட். அது இல்லை சிக்னல் சந்தி பக்கத்தில் இல்லை பார்த்தீங்கன்னா சொன்னால் சிக்னல் சந்தி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் இருக்குது.
சிக்னல் சந்தையில இருந்து வர
இங்கே என்ன விசேஷம்னு சொன்னால் இந்த சந்தையில் உண்மையாகவே நாங்கள் முந்தி, அதாவது ஒரு இருபது பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் சாப்பிட்ட சாப்பாடுகள், இந்த புளுட்டோவாக இருக்கட்டும், தொண்ணூறுகள் இந்த உணவு, அதாவது ஸ்வீட்டுகள் நிறைய இருக்குது.
பாரம்பரியம் சொல்லலாம். பிஸ்கெட்,
அதை உண்மையாகவே பார்த்து அதை அந்த கடையை பார்த்தாலே அப்படியே வேண்டி கொண்டு போகணும் போல ஆசையாக இருக்குது. இந்த அவ்வளோத்துக்கு நல்ல நல்ல ஐட்டங்கள் இருக்குது.
மற்றது இந்த புழுக்கோடி அப்படியான வெளிநாட்டுல இருக்கிற ஆட்கள் கூட ஆசைப்படுற
நிறைய, அதாவது வெரைட்டியான ஐட்டங்கள், அதாவது நாங்கள் முந்தி பார்த்த ஐட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அதுகளை தான் பார்க்க போகிறோம். மற்ற சந்தையும் நார்மலாக சுற்றி பார்த்துட்டு போவோம். அதில் விலைகள் சில சாமான்கள் எங்களுக்கு பிடிச்சிருந்தா வேண்டுவோம்னு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
எங்களோட மைக்கின் கிளியர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதுக்கு பார்ப்போம். இது புதுசாக வேண்டி முதல் முதல் வீடியோ பார்க்கலாம். ஓகே, மறக்காம
மற்றது எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள.
ஓகே, போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ ஐட்டங்கள் இருக்குன்னு பாருங்க. புழுக்கோடியால் அதுகள் இதெல்லாம் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இதைத்தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ ஐட்டங்கள் பாருங்க. எடுத்த உடனே இந்த அப்பளம் அப்பளம் இது என்ன
இங்கே பாருங்க, இதை பாருங்க, குட்டி இது மாதிரி இழைச்சு பனங்குட்டானு சொல்கிற அந்த பனை மரத்தில் சர்க்கரை, பனஞ்சக்கரை முந்நூற்றம்பது ரூபா கிராம் போடையில.
என்ன விலை விலை என்னென்னு பாருங்க. முந்நூற்றம்பது ரூபா.
இங்கே பாருங்க அப்பளம், இதுதான் முக்கியமான விஷயம்.
இங்கே ஆ இது என்ன விலைன்னு பாருங்க,
அப்பளம் இருக்குது. இது முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. இது அவர் சொல்லாம வெட்டி போடுவோம். இருக்கிற விலையோட குறைச்சி போடலாமா?
ஓ குறைச்சி போடுவீங்க மேம்.
ஆ முந்தி கோயில் திருவிழாவெல்லாம் நாங்கள் ஆசைப்பட்டு போய் வேண்ட சாப்பாடு இது என்ன.
இது எங்களுக்கு மிகவும் பிடித்த. ஓ
இப்படி போங்க, நாங்கள் அண்ணியோட கதைப்போம்.
மற்றது இது இருக்கு இருங்க.
இறங்க நாங்கள் அண்ணியோட கதைப்போம். ஆக்கல்லாம் நேரம்.
வணக்கம் சுதன்.
உங்களோட பேர் என்ன? சுதன். இது உங்களோட கடை இதில் இருந்து ரெண்டாவது கடை என்ன?
மார்க்கெட்டில் இறங்கினோம் ரெண்டாயிரம்.
மார்க்கெட்டுக்கு இறங்கின உடனே ரெண்டாவது கடை. இங்கே உண்மையாகவே நாங்கள் பழைய காலத்து உணவுகள், அதாவது நைன்டி கிட்ஸ் சாப்பாடு எல்லாம் கூடுதலாக இருக்குது. இதுலேருந்து வந்து பார்க்க அப்படி ஒரு ஆசையாக இருக்குது.
சோளம்
இதில் பார்க்க கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கு போல.
இல்லை, பிரச்சனை இல்லை. சோளம் பொரி இருக்குது, நைஸ் இருக்குது.
ஆ ஸோ இந்த இதுகளை பாருங்கள், இந்த ஐட்டங்களை பாருங்க.
அது இல்லை இல்லை அது அது
இது இந்த விலைகள் எல்லாம் என்ன மாதிரி அடித்த ப்ரைஸ் தானோ?
இல்லை இல்லை டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்.
ஆ குறைச்சி போடுவீங்க.
அது முந்நூறு அடிச்சு இருபத்தாம்பது ரூபா பொரி.
ஆ இது சோளம்பொரி. இது ஒடியல்மா இல்லாமல் இருக்கு என்ன?
ஓ
புழுக்கொடியல்மா, ஒடியல்மா இல்லை புழுக்கொடியல்மா.
இது பனங்கடி வடை, சீனி வடை.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
எள்ளுப்பா அது.
ம் ஆமாம்.
எள்ளுப்பா எல்லாம் இருக்குது பாரு.
இது இருநூற்றி முப்பது.
ஆ எள் இருநூற்றம்பது ரூபா இல்லைப்பா.
இது கண்ணமாலில் பாண்டு இருநூற்றி முப்பது ரூபா போடும்.
பனம் எள்ளு.
ஆ
அது என்னன்னா இது சீனி போட்ட எள்ளு, அது பனம் எள்ளு.
இது சீனி போட்டது, இது பனங்கடி போட்டது, இது பருத்துறை, இது
ஆ
இங்க பாருங்க, ரெண்டு விதமான எள்ளுப்பா.
ஆ பாதி இல்லை, மற்ற சதுரம்.
மற்றது இது சக்திக்கு பிடிக்குமல்ல, கடலைமான்னு சொல்லி.
ஓ அது என்ன விலை?
அது முந்நூறுவா,
இது முன்னூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூறுவா போடலாம், முந்நூறு.
ஆ முந்நூறுவா போடலாம்.
ஆ
விளைச்சல
எல்லாம் குறைச்சு போடுவார்.
இதெல்லாம் ஆ தேன் இல்லை, வைன் இருக்குது, தோலாடி வைன் இருக்குது, மாசி சம்பல், இறால் சம்பல், ஊறுகாய் இருக்குது, டேஸ்டி ஊறுகாய்.
தேன்கள் இருக்கும்ண்ணா. தேன் ஐட்டங்கள் இல்லையா? வைனா மாசி சம்பல் எல்லாம் இருக்குண்ணா இங்க.
ஓ மாசி இருக்குது, பனம் கருப்பட்டி, பொடியல் மா, புழுக்கொடியல் மா.
இந்த கடலை எல்லாம் இருக்கு, மஞ்சள் கடலை.
அறநூறுவா போடலாம், ஆயிரத்தி இருநூறு அடிச்சு அறநூறுவா.
ஆ
இல்லை இது இருக்குது,
பொலிச்சி இந்த பொலிச்சியை பாருங்க. இதெல்லாம் முந்தைய எங்களுக்கு
ஆ
பீனட் அல்வா இருக்குது, கச்சான் அல்வா, பவானி.
எப்படி பிடிக்கும்.
கச்சான் அல்வா.
கச்சா அல்வா.
இது முந்நூற்றம்பது இருநூற்றி எண்பது ரூபா கொடுக்குறோம்.
அறுநூறுவா போடலாம். ஆ மிக்சர்கள் எல்லாம் இருக்கு.
மா மிக்சர் அக்ஷயா பிராண்ட் நல்ல கடல் மா இருக்குது, நிறைய பைட்ஸ் இருக்குது.
ஆ
இதெல்லாம் எண்ணூறுரூவாய் கொடுங்க கிலோ.
ஆ நீங்க இந்த கடைகளுக்கெல்லாம் கொடுக்குறீங்களா?
ஹோல்சேலுக்கு ஹோல்சேலுக்கு கொடுக்குறோம்.
ஹோல்சேல்
இதெல்லாம் எழுநூற்றம்பது அஞ்சூறுரூவா போத்து. பால் டவி கச்சான்லாம் கொடுக்குறோம்.
ஆ பால் முந்தி நான் கடை வச்சிருந்தேன் கையா தெரியும், ஞாபகம் இருக்கும்.
அதான்
அந்த கடைக்கு நான் இங்கேயே வந்து சாமான் எடுத்தேன்.
ஓ நீங்க ஆ
மயிலடி தவி இருக்குது, புளியம்பழ டவி, கக்ஸ் டவி,
ஆ இங்க புளியம்பழ தொகையல் எல்லாம் இருக்குது.
வேப்பப்பூ வடகம், வாழைப்பூ வடகம்.
வடகங்களும் இருக்கா?
ஓ இருக்குது.
ஆ புரியுங்க. வடகத்துக்கு தான் இப்போ ஆக்கள். வடகம் என்ன விலை?
இது முந்நூறுரூவா பேக்கெட், முந்நூற்றம்பது முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா இந்த வடகம்.
இது இஞ்சி பிஸ்கெட் அல்ல, Wine biscuit.
ஓ வைன் பிஸ்கட். ஓ மற்ற புல்டோ இருக்குது, தோடம்பழம், கருவா இந்த
புளுட்டோ புளுட்டோ அங்கே என்ன?
அங்க இருக்கு,
இருக்கு.
ஆ புளுட்டோ தான் நான் தேடி வந்த ஐட்டம். முந்தி ஐம்பது சம் ஒரு ரூபாய்க்கு தான் வாங்கி சாப்பிட்ற சாப்பிட்றேன்.
அங்க கருவா டொப்பி.
இப்போ என்ன விலை புளுட்டோ?
இது ஒன்று அஞ்சு ரூபா விற்கிறது.
ஒன்று ஒன்று அஞ்சு ரூபா.
அஞ்சாண்டா இப்படி பேக்கெட் தான் இருநூறுவா, நாலு ரூபா முடியும்.
இருநூறு. நிறைய ஐட்டங்கள் இருக்கு.
நாங்க செய்த கச்சான் பவுடா இருக்கு.
இடிய பொருள் இருக்குது,
எங்க இது கச்சான் பவுடா? அத நீங்க செய்தது கச்சான் பவுடா.
ஆனால் இடிய பொருள் இருக்குது.
இடியப்ப உரல்.
இடியப்பொருள் எல்லாம் விற்கிறீங்களா?
ஆமாம்,
என்ன விலை இது?
என்ன விலை கேஜி?
இது ரெண்டாண்டா விற்கும்.
அடுத்து டெஸ்ட் பண்ணுங்க உடலை.
ரெண்டாயிரமா?
இடிய பொருள், முறுக்குறல்
ஆ இதுக்குள்ள எத்தனை வருது?
இதில் ஆராய்ச்சி வேறு. இது முறுக்குறல்.
இது பூவரசு பூவரசுல செய்தோம்.
ஓ வேறு இது முறுக்குறல், மற்ற இடியப்பொருள் மேலே கிடக்கு.
ஆ இது முறுக்குரலா?
முறுக்கு இடியப்பம் எல்லாம் வரும் சகலம்.
இங்க
எல்லா ஐட்டங்களும் இருக்கு.
இது ரெண்டாயிரம் ரூபா போடலாம். நார்மலாக ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா வெளியே பயார் விற்கி ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா கூட தர மாட்டான், ஹோல்சேல் கொடுக்கும்.
இது எனக்கு சுகாதார ஆசையா இருக்கு.
பண்ண போறீங்களா?
என்ன நம்ப
தொதலா முந்நூறுரூவா.
டேட் என்ன? எவ்வளோ டேட் என்ன?
டேட்டு ஏழாம் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கு.
ஆ கொஞ்சம் காலத்து தான் போட்டு.
நாலாம் மாசத்துலேருந்து ஏழாம் மாதம் வரைக்கும். சக்தி இதோ இதோ சின்ன.
ஆ சின்ன
நூறுரூவா நீங்கள்
சக்திக்கும் எனக்கும் கச்சான் பிஸ்கெட்டுன்னா பிடிக்கும். அப்போ நாங்கள் கச்சான் பிஸ்கெட் முந்நூற்றம்பது ரூபா.
நல்ல விருப்பம் டீயோட சாப்பிட்டா அந்த மாதிரி.
அது முந்நூற்றி முப்பது ரூபா ஆகுது.
அடுத்தது நாங்கள் இந்த மஞ்சள் கடலை முந்நூறு. இது ரெண்டும் தான்.
ஆ சரி அண்ணா, நன்றி அண்ணா.
சரியா?
நீங்கள் எவ்விடத்துல இருக்குன்னு சொல்லுங்க அந்த கடை உங்களோட.
மா மரக்கறி மாதிரி இறங்கினோம் ரெண்டா கடை காந்தி ஸ்டோர்.
ஆ ஆ சரி, இந்த கடைகளுக்கெல்லாம் ஹோல்சேலாக கொடுப்பீங்க என்ன சார்?
ஓ, கடையின் பேர் காந்தி ஸ்டோர்.
காந்தி ஸ்டோரா? சரி, நன்றி அண்ணா.
ஆமாம்.
அதை கொட்டி கொடுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றி
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காடுகளுக்கு நொங்குக்கு தேடி அலைஞ்சு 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 களைச்சி போனோம். நொங்கு இல்லை. இங்கே பார்த்தா நிறைய நொங்கு இருக்குது. காட்டுக்கே இல்லாத எங்கட கிராமத்தில் இல்லாத நொங்கு இங்கே நக நகரத்தில் எடுக்கிறோம்னு சொல்லி தான் பார்க்க வந்திருக்கிறோம். கதை இப்போ பார்க்க.
சொல்லு.
வணக்கம் அக்கா. இது எல்லாமே எங்கே அக்கா இருக்கு? நாங்கள் எங்கட கிராமத்திலேயே தேடி களைச்சி போனோம் நொங்கு.
காசுண்டா எதையும் விலைக்கு வாங்கலாமன்ற ஒரு பழமொழி இருக்குதோலோ.
ஆ
அப்ப இது தீ பக்கம் கூட இருக்குது.
ஆ தீவுகள்.
சரியோ? அப்ப நாங்கள் ஒரு விலைக்கு எடுக்கிறோம்னு சொன்னா அதெல்லாம் அங்கே கஷ்டப்பட்ட நிறைய பேர் இருக்கணும் தானே, அவையெல்லாம் கொண்டு வந்து தருவினோம்.
ஆ
அப்ப நாங்கள் விரும்பி இங்கே வெளிநாட்டு மக்கள் அவை துருசா வர நொங்கு கூடுதலாக வைப்பினோம்.
ஆ ஆ
பனங்கிழங்கு நொங்கு மாம்பழங்கள் அதே மாதிரி. இந்த பாருங்கோ, உங்களுக்கு முன்னாலே பாருங்க எவ்வளோ சா விரும்பி சாப்பிட்றோம்ண்டு.
ஆ
அப்போ நொங்கண்டா வைக்க ஒரு விருப்பம்.
ஆ நொங்கு என்ன விலை?
நொங்கு எங்களுக்கு நூறுரூவாய் தரணும், நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம்.
நூறுரூவாய்க்கு தரீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு.
தரணும் நூற்றி ஐம்பது ரூபாய் விற்கிறோம். ஐம்பது ரூபாய் இருக்குது.
அப்போ நாங்கெல்லாம் பா சும்மா போன வருஷம்லாம் வெட்டி சிந்தி சிதறி விளையாடினாங்க.
ஆ
என்ன விலைன்னு
மரத்தில் சும்மா கிடக்குது. அது இறக்குறதுக்கே புரிம்பா சம்பளம் கொடுத்து இறக்கணும். மரத்தில் ஏறுற வேண்டாம் காசு தானே.
அது சரி, ஏற இறங்குறது சரியான கஷ்டம்.
ஆ
ஒரு நொங்கா வெட்டுங்க, அது சீக்கா பழமா இருக்கு, நொங்கா வருமோ கொஞ்சம் சீக்கா நொங்கா உண்டு வாங்க பார்ப்போம்.
ஆ ரெண்டு. அப்போ
கேதியா எனக்கு வேணாம், நீங்கள் குடிங்க. நான் நொங்கு சும்மா குடிப்பேன்.
ஏ
எவ்வளோ காலமா நொங்கு கடை போட்டு நிற்கிறீங்க?
நாங்கள் இது ஒரு இருபது வருஷமா இதில் முப்பது வருஷம் இதான் கடை.
ஆ
ஆனால் நொங்கு ஒவ்வொரு வருஷம் சீசன் வரைக்கும் விற்போம். ஒவ்வொரு ஒரு சீசனுக்கு தானே நொங்கு நிறைய பெறாது.
ஆ மாம்பழம் உங்களோட தானே?
ஓ, பழக்கடையும் எங்கடை தான்.
மாம்பழம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
ஒரு கிலோ தான்.
இப்போ சீசன் இல்லை.
அது நூற்றி ஐம்பது ரூபா நொங்கு விற்கலாம். வெட்டுறதுல தான் கரைச்ச
அது இன்னும் சரியான கஷ்டம் மொத்தம்.
என்ன ஆயிரது? ஓ வை வை பொறும்பாரு, நான் எடுக்கிறேன், கையில் எடுக்கிறேன். நீர் இந்தாரு தம்பி, இந்தாரு. ஓகே, இந்தாங்க.
ஆ
கேஜியாக்கு கொஞ்சம் நொங்குண்டா சரியான விருப்பம்.
ஓகே, thank you.
காட்டுங்க உங்களுக்கு ரெண்டு கப்.
நீங்கள்
இல்லை வையும்
எப்படி சீக்காக இல்லை நொங்கு பதமா நல்லா இருக்கு.
நொங்கு.
அப்படி இனிக்குதான்.
ஓ
நாங்கள் கிராமப்புறம் தானே இருக்கிறாக்கா நொங்குற பச்சை நொங்கு அது இதுன்னு நிறைய குடிப்போம். இந்த முறை எங்களோட சங்கை க கடற்கரையில கொஞ்சம் சிங்கிள்ஸ் வார கூட அப்போ முழுக்க வெட்டி கொண்டே கரையில வச்சு விற்க துவங்கிட்டாங்க.
ஆ ஆ ஓ ஆ பார்த்தீங்களா?
அப்போ எங்களுக்கு இல்லை
ஆ
அதால எங்களுக்கு கிடைக்கல.
நொங்கு புறப்படி அங்கே விற்கிறாங்க.
கிடைக்கல. இப்போ நொங்கு வந்திருக்குது. அடுத்த முறை பணங்களும் அங்கே பெரிய கரைச்சல் படுவோம்.
நாங்கள் காட்டுக்கு தான் படுத்து இடம். நொங்கு காலம் வந்துன்னா அதுங்க படுத்து கிடப்போம். இப்போ ஒன்றுமே இல்லை.
உண்டு. இந்த பாருங்க, அவ அப்படி ருசிச்சு ருசிச்சு குடிக்கிறோம். அப்ப நாங்கள்
எப்படி கேஜியா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
விற்கிறபடியா தானே.
ஆ
ஆ
வெயிலுக்கு நாங்க குடிக்க நல்லா இருக்கு.
நல்லா இரு.
உண்மையாவே வெயில் காலத்துக்கு, அது வெயில் காலத்துல தான் இந்த நொங்கும் காய்க்கும். ஏன்னா அது கடவுள் கொடுத்த வரம் மாதிரி.
ஆ ஏனே வேர்பருப்புக்கெல்லாம் நொங்கு பூசினா நல்லா மட்டும்
ம்.
ஓ இங்க இந்த முறை சரியான எனக்கு ஒரு வருஷம் பேப்பர் வாரது, இந்த வருஷம் வந்துட்டு காரணம் நொங்கு இல்லை.
சொல்லுவீனாமளோ கையில். ஆ
நீங்க என்ன இது எந்த தீவில எங்க இருந்து எடுக்கிற நீங்க?
இது அனதீவு, புங்குடி தீவு, இப்படி அங்கால தானே கூட.
கண்ணல தீ ஆஹ் அங்கிருந்து கொண்டாந்து விற்கிற இடம்.
யாழ்ப்பாணம் ஏரியால மரங்கள் இல்லை தானே தம்பி?
ஆனா அப்படியே கிடந்து வாடி போகுது போல. நீ இந்த முறை நட்டமா தான் போகும்.
இல்லை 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 இல்லை, விற்கும் விற்கும் விற்கும்.
இன்னைக்கு விற்கலாமா?
ஏன் போய் சொல்லுவான்? ஆ விற்கும்.
நாங்க எங்களுக்கு அந்த நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற
நானும்
ஆ
தான் குடிச்ச பழக்கம். இப்படி குடிச்ச இது இல்லை. சரி, ஓகே.
ஓகே, நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காட்டா மாம்பழங்கள் எல்லாம் இருக்கு.
முன்னுக்கு பழக்கடை
முழுக்க கருத்தாக்குளம் கருத்தாக்குளம் மாம்பழம் வேணாம்.
முதலாவது பழக்கடை
ஆ அது முதலாவது கடை, ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதா நாங்கள் எடுத்த.
சக்தி வந்த ஒண்ணு முதலாவதா இருக்கும்.
என்ன விலையாக்கா கிலோ?
கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆனால் சீசன் தானே, இப்போ சீசன் இல்லை, அது இல்லை
சீசன் இல்லை, ஆயிரத்தி அஞ்சூறுவா. மற்ற மலிவான நேரம் ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரம் இருநூறுவா, முந்நூறுரூவா, நானூறுரூவா ஒரு கிலோ.
முன்னு ஆ சீசன் இல்லாத நேரம் வச்சு விற்கிறா, வந்தால் வேண்டலாம்.
இப்போதான்.
நாங்கள் இப்படி உள்ளே போவோம், உங்க குடிச்சிடுவாங்க ஏரியா.
குடுத்துட்டேன்.
நாங்கள் இப்படியே இதுக்கால போக போகிறோம், சந்தையை சுற்றி பார்க்க போகிறோம். அயால் இப்படியே போகிறோம். வணக்கம் அண்ணா. கேஜியா அந்த
தங்கச்சி கையை கழுவுங்க. அதாவது உடுப்பு இல்லாட்டிங்கடா கயறாது சட்டை போகாது.
கயரா கேஜியா பூச்சி முட்டை பள்ளி மிட்டாய் நல்ல ச ஒரு மூடிய சாமான என்ன சீரகம்.
கல் கல்முன் இதுக்கு பேர் சோலாவா?
என்ன பேர்?
சோலா.
நாங்கள் பள்ளி முட்டை பூச்சி முட்டை என்னெல்லாம் சொல்கிறோம் நாங்கள். என்ன இது
ஆனா இது சக்திக்கு தான் பிடிக்கும். எனக்கு
கேஜியாக்கு பிடிக்காது. ஆனால் இது நல்ல இது சீரகம் என்ன இருக்கு கேஜி? அதில்
உங்களுக்கு செய்கிறாங்க.
சீரகம்.
சீரகம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையான நல்ல விருப்பம் இது. என்ன விலையா?
இதில் ஆ, ஆயிரம் ரூபா
எண்ணூறுரூவா. ஆ ரெண்டு அடிச்சிருக்கு, குறைச்சி தான் போடணும்.
குறைச்சு போடுவேன்.
எண்ணூறுரூவா வந்தால் வேணாம். வேறு என்ன ஐட்டங்கள் இங்கே புதுசாக இருக்கு?
மாசி சம்பல், இது மாசி துண்டு இல்லாம இருக்கு.
ஆ ஆ பெரிய மாசிச்சம்பல் இருக்கு என்ன? சரி, ஓகே.
இதுண்ட விலை மூவாயிரத்தி எண்ணூறு ரூபா.
புழுக்கோடிகள் எல்லாம் பார்க்க நல்ல வடிவாக நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிருக்கணும் என்ன இங்கே இது
வட்டம் வட்டமாயம் பட்டி இருப்பினம், நீளமாயம் பட்டி.
பருத்துறை வடை கேஜி எப்படி நீங்கள் பருத்துறை வடை செய்கிற நீங்கள்
நாங்க செய்தேன் பேசுவான்.
கேஜி? இந்த இந்த டோபி நான் முந்தி ஸ்டிக்கர் எல்லாம் போட்டு வரேன் தெரியுமே.
ஓ, இது சிவாக்கம் நாக்கம்.
அந்த சிபாக்கு முள்ளுக்கு ஸ்டிக்கர் எல்லாம் போட்டு வரும் வேணா. என்ன விலை இருக்குன்னு வரும்?
இது அஞ்சூறு ரூபா.
இதே இப்படியே எல்லாம் பண்ணி விட கடையில் விற்கத்தான் சரி.
ஆ.
புது ஐட்டம்.
பேடி சம்பளமோ
ம் சரி வாங்க அப்படியே போவோம்.
இன்னும் ஒன்று இருக்கு சக்தி.
என்ன
நாங்கள் ஒரு அளவுக்கு ஏழாம் எட்டாம் வகுப்புல படிக்க அது எனக்கு சரியான விருப்பம்.
ம்
வாங்க காட்டுறோம்.
என்ன சாமான் இங்கே கண்டுட்டீங்க போல. இது என்ன இது? ஐஸ்கிரீம் ஒன்வா?
கோன் மாதிரி ஐஸ் கோ எடுக்கலாம்.
ஆனால் என்ன அப்படியா இல்லை கவனம் விழுத்தி போடாங்க பிசுங்கா போதில்.
இங்க கோன் மாதிரி இருக்குமே, நான் விருப்பம் தெரியுமே.
ம் இது ஒரு வந்து கேஜியா கத்தியல் இருக்கா தேவையா?
சக்தி கத்தி டிசைன் எல்லா கத்தியும் இருக்கு பாருங்க.
ஆ இந்த கத்தியெல்லாம் ஓ அந்த விளம்பரங்கள் ஆடுறோம்.
இதெல்லாம் ரச்சி வெட்டுற
என்ன இல்லைன்னா
இது ஆயிரத்தி அறநூறுவா.
ஆயிரத்தி அறநூறுவா.
இது
இது அது ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
இது பார்க்க ஆசையா இருக்கு எனக்கு உண்மையாவே.
இங்க பாருங்க
அது நல்லா வெட்டும் என்ன அந்த கத்தி. இது என்ன இதுல என்ன மெட்டல் அண்ணா?
வேண்டுவோமே
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சைனீஸ்.
ஆ
பெரிய கத்தி என்ன.
எல்லாம் இங்கே கத்தி ஐட்டங்கள்லாம் கூட இருக்கு. நான் விளம்பரத்தில் பார்க்குற கத்தி இல்லை.
இங்க மேச கத்தி எல்லாம் இருக்கும்.
ம்
இது எல்லாம் அங்கே இஞ்சி பாருங்க, குட்டி சோஸ் பேனை நல்லா இருக்கு என்ன.
எங்களுக்கு தேவை இல்லை குட்டிய.
இது இந்த இது அந்த இது போல எடுக்கிறது.
ஆ இதை அந்த எடுக்கிறது வெளியில எடுக்கிறது என்ன கேஜியா?
இது கணக்க பேர் தேடுது. எங்க அம்மா எல்லாம் இந்த தேடி திரியிறா, இது தேடி திரியிறா.
ஆ அப்போ என்ன விலையாண்டு கேட்டு வேண்டுங்க பண்ணி கொண்டே கொடுக்கலாம் தானே.
ரூபா.
அஞ்சூற்றம்பது ரூபா அப்போ வேண்டுங்க அவன். ஆ ஆ அப்போ கேஜியா மினக்கு நாங்கள் வீடியோ எடுக்க வந்துடுத்து கேஜியா ஒரு ஐட்டம் தேடி எடுத்துட்டாங்கடா அம்மாவுக்காகவா.
இது கொஞ்சம் நல்ல.
ம் ஆ ஏதோ ரெண்டை தவுண்டு எடுங்க.
இது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. நாங்கள் முதல்ல தான் வேண்டி பாவிச்சோம்.
ஆ பாவிச்சு பாப். ஆ இப்போ அடுத்த கேஜியா வேறு ஏதோ பார்த்துட்டா நல்ல வடிவாக இருக்கேண்ணே. அந்த விலை அடிச்சிருக்கு பாருங்க.
ஆ நானூற்றி முப்பது ரூபா.
ஆ பிளாஸ்டிக் ஐட்டங்கள்
இது பிளாஸ்டிக் இல்லை, மார்பிள்.
மாவுள் உடைஞ்சிரும் வேண்டாம். சும்மா வந்த இடத்த ஒன்று சிக்கிட்டுது.
அண்ணா இதுதான்
இனி அதை மீண்டுட்டு போவோம். எவ்வளோ கேஜியா?
அஞ்சூறுரூவா எடுத்தவர்.
அஞ்சூறுரூவா. ஆ இப்போ விலை குறைஞ்சிருக்கு.
அது என்ன முகத்தை பார்த்தாலே குறை.
இந்த ஆ சொல்லுவீங்க இந்த கடையெல்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பா சுற்றி சுற்றி டவுனுக்கு வந்தாலே டவுனுக்கு வந்தாலே
சக்தி இங்க இந்த சக்தி இதே எந்த பொறுப்பில் தந்துட்டீங்கள் போய்க்க நம்பரும் என்னன்னு தருவேன்னு தெரியும் தானே.
எனி பேசுங்க என்னண்டாலும் பார்ப்போம். கேஜி அங்கே பெட்டி கடை நல்ல வடிவான பெட்டிகள் எல்லாம் ஆ நல்லா செய்து வச்சிரு.
கொஞ்சம் இதுலயும் இருக்கு, இந்த சைடும் இருக்கு. நான் இந்த சைடு பார்க்கல.
ம் ஒரு நல்ல வடிவா பின்னி
இடியப்பத்தட்டு, சின்ன சுளகு,
கேஜியா உங்களோட புட்டுப்பா என்ன இது?
மூங்கில் குழல் போட்டு வைக்கிறேன்.
மூங்கில் குழல் பொட்டு அது பெட்டி.
இங்க இந்த பெட்டியை பாருங்க சார், நல்லா இருக்குல்ல.
இது பெட்டி என்ன விலையா கதைகள்?
தட்டப்பட்டி மாதிரி எண்ணூற்றம்பது எண்ணூற்றம்பது.
முந்நூற்றம்பதா எண்ணூற்றம்பதா? நான் நினச்சேன் முந்நூற்றம்பது.
இடியப்ப தட்டு அதுல எத்தனை இருக்கு? அப்படியே எவ்வளோ? அஞ்சூறுரூவாவா?
தேவைண்டா வேணுமா? தேவை இல்லாட்டி வேண்டாம். இங்கே இந்த பட்டியெல்லாம் என்ன பிடிச்சிருக்கு உண்மையாக.
நல்லா இருக்கு.
இதுகள் என்ன விலையாக்கா இந்த மூடியோட? தொள்ளாயிரத்தி ஐம்பது. நல்ல வடிவான பட்டி என்ன, அந்த வடிவுக்காவது வைக்கலாமே. மினக்கட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு பின்னி இருப்பினோம். இந்த விலைக்கு இது ஓகே தான். இந்த இது பின்னவே சரியான கஷ்டம். ஒரு நாள் கூட வேலைன்னு நினைக்கிறேன்னு அக்கா. பாருங்க, நல்ல வடிவான இதுகள் இருக்குது. தேவைண்டா வந்து வந்துடலாம். இங்கே எல்லாம் யாழ்ப்பாண சந்தைக்குள்ளே தான் இருக்கு.
விசிறி இருக்குது. தாங்க நான் மிசுக்கி காட்டேன்.
இந்த நேரம் கட்டாயம் தேவை என்ன, இந்த நேரம் கட்டாயம் தேவை. இது கேஜியா காற்று வருதோ நல்லா?
ஃப்ரீ காத்து.
கொஞ்சம் செலவு கூடத்தான் போல கேஜியா.
இது வேண்ட போகிறோம், ஏன்னு தெரியாதான் நான் வேண்ட போகிறோம்.
ஏன்னா பார்க்க ஆசையா இருக்கு, நல்ல வடிவா இருக்கு, விலையும் குறைவா இருக்கு.
ஏதாவது சாப்பாடும் போட்டு மூடி வைக்கலாம்.
ஆ மூடி வைக்கலாம். சரி வேண்டிக்கணும் வாங்க.
இது எண்ணூறுரூவா ஆகும்.
நீங்க சொன்ன மாதிரி வேசுங்கள்ட்ட தந்தா பிரச்சனை தான் போல எனக்கா. வேண்டிக்கணும்.
என்ன அது எவ்வளோக்கா?
அற என்ன விலைக்கா?
அறுநூற்று.
அறுநூற்றம்பது. விலை குறையாதோக்கா? ஆ திருவலைய நல்ல மொட்டல் சின்ன திருவலை என்ன?
மேசையில் வச்சுட்டு எப்படி மேசை விளிம்பில் வச்சுட்டு திருவுற
இது என்ன விலையாக்கா திருவலைங்க? இந்த திருவலை ஆயிரத்தி இருநூறுவா.
திருவலை
ஆ நல்லா தான்.
நல்லா கூர்.
ம் திருப்பி பின்பக்கத்தால் நாங்கள் போவோம்.
ஓ
மறுபடியும் இங்கே சந்தையை பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டங்கள்லாம் ஃபுல்லாக சந்தைக்குள்ளே கூட இருக்குது. பாருங்க, இதெல்லாம் இருக்குது. அது சுற்றி வர இப்போ நான் ரவு ரவுண்டாக சுற்றி கொண்டு வரேன் இந்த சந்தையை.
இங்கே வேணுங்க சுலக நல்லா கலர் பண்ணியிருக்கணும்.
நல்ல வடிவான சொல்ல என்ன கன நேரம் நீங்கள் கூட அந்த இடத்துல வாங்க ஏன்னா கேதியாக வேண்டி போடும்.
இதெல்லாம் என்ன சொல்லுங்க, கண்ணு கவர்றதுக்காக தான் அப்படி.
இல்லை அது என்னையும் கவருது, அதுதான் நான் ஓடி வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா நொங்கு மறுபடியும் இங்கே இருக்குது. பலாப்பழம் வந்துட்டேன்.
பலாப்பழம் இருக்கு.
பலாப்பழம் சீசன் தானே இப்போ.
நாங்கள் ஒரு நாளே பலாப்பழம் எல்லாம் வெட்டி எங்களை வீட்டை காய் கட்டும்.
ஆ ஆ அது கூட நல்ல இனிப்பு பலாப்பழம். நொங்கு நல்ல பெரிய நொங்கு.
ஆ
என்ன விலை என்ன நொங்கு? ஆ இருநூறுவா. இல்லைண்ணா சும்மா வீட்டு
வெள்ளரி பழம் இது
வெள்ளரி பழமா வடிச்சிருக்கு.
நல்லா பழுத்து
மாம்பழங்கள் என்ன விலை என்ன?
மாம்பழம் கிலோ ரெண்டாயிரம்,
ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரமா? ஆனால் சீசன் இல்லை தானே இப்போ, சீசன் இல்லைன்னு என்ன விலை கூடத்தான்.
இந்த மாம்பழம் விளாட்டு ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
அங்கே பார்த்தீங்கன்னா பழக்கடை அப்படியே திரும்பினோம்னா இங்கே மரக்கறி ஃபுல்லாக.
ஆனா இங்க மரக்கறி குறைவு என்ன இந்த சந்தையில.
இங்கே மரக்கறி குறைவு. மற்ற எல்லா மற்ற ஐட்டங்கள்லாம் இங்கே இருக்குது.
ஓ இங்க பாருங்க சக்தி,
அதில் அப்படியே நாங்கள் சுற்றி பழைய இடத்தையே வந்துட்டோம். என்ன
மிளகாய்
ஒரு வித்தியாசமான மிளகா, சின்ன மிளகான்னு.
ஏதோ ஒரு பேர் இந்த மிளகாய்க்கு நல்ல வடிவாக இருக்குது பார்க்க.
இப்படியே நாங்கள் வந்துட்டோம். இனி இப்படியே முடிச்சு கொள்வோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சந்தையை ஃபுல்லாகவே சுற்றி காட்டியிருக்கோம்.
சுற்றி காட்டிட்டோம். இவ்வளோ தான் சந்தை.
ஃபுல்லாக நாங்கள் மூன்று தரம் வந்து நாங்கள் வீடியோ எடுக்க இங்கே யாழ்ப்பாண சந்தையை. ஆனால் எடுக்க எடுக்க இல்லை, நாங்கள் அந்த ஃபுல்லாகவே நீட்டாக எடுக்க முடியலை.
கணக்க வீடியோவில் கிளிப்பாக இருக்கும்.
காரணம் எங்கள்கிட்ட மைக் இல்லை, இருந்து கத்தி கேட்கணும். ஆனால் மைக் கிடைச்சதால முதல் பிரியோசனமாக இந்த வேலையை செய்திருக்கிறோம். எங்களுக்கு நிறைய தான் ட்ரை பண்ணாங்க, இந்த முறை தான் முயற்சி செய்து சாதிச்சிருக்கிறோம். ஆகையால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதில் இருக்கிற ஐட்டங்கள் நீங்கள் இங்கே வந்தால் உண்மையாகவே நிறைய ஐட்டங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அந்த நைன்டி சாப்பாட்டு இனிப்பு இனிப்பு இப்போ வந்து நாங்கள் வந்து தேவையில்லாத வேண்டி கொண்டு போகிறோம்.
பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கும். காசு முடிக்க வேண்டி வரும். நீங்கள் வர.
ஆகையால் இது இந்த கெதியாக எஸ்கேப் ஆகணுன்றதுக்காக தான் ஓடுறது.
மற்றது என்னென்னா நேற்றையான் வீடியோவுக்கு கணக்க பேர் உங்களை வாழ்த்து சொல்லியிருந்தீங்க, ஃபோன் பண்ணின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ம் நன்றி நன்றி.
எல்லாருக்குமே நன்றிகள்.
ம்
இதோட சரியான வெக்கையாக இருக்குது. நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். என்ன,
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.